இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் 11ஆம் தேதி தாயாம் திரு அவை லக்கோனி நகரத்தினுடைய புனித இக்னேஷியஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இத்தாலி தேசத்தில் மிக ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த இக்னேஷியஸ். தந்தையினுடைய வயலில் அவருக்கு உதவியாக வேலை செய்து கொண்டு ஏழ்மையில் வாழ்ந்து வருகிறார் இந்த இக்னேஷியஸ். அவருக்கு 17 வயது நடக்கிற பொழுது மிகவும் கொடூரமான ஒரு நோயால் தாக்கப்படுகிறார். அப்பொழுது பிரான்சிஸ்கு அசிசியாரிடத்தில் ஜெபிக்கிறார், எனக்கு இந்த நோயிலிருந்து சுகம் கிடைத்தால் நான் ஒரு துறவியாக மாறுவேன் அப்படி என்று. பிறகு உடனடியாகவே அவருக்கு அந்த நோயில் நின்று விடுதலை கிடைக்கிறது. ஆனால் தன்னுடைய தந்தையினுடைய பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாமல் மறுபடியும் வயலிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். பிறகு 3 ஆண்டுகள் கழித்து தன்னுடைய 20வது வயதில் குதிரையில் சென்று கொண்டிருந்த பொழுது மறுபடியும் மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்படுகிறது. அப்பொழுதும் பிரான்சிஸ்கு அசிசியார் இடத்துல மறுபடியும் தன்னுடைய உயிரை காப்பாற்றினால் தன்னுடைய வாழ்வை துறவரத்திற்கு ஒப்பு கொடுப்பேன் என்று ஒரு ஜெபம் செய்கிறார். பிரான்சிஸ்கு அசிசியாருடைய பரிந்துரையால் காப்பாற்றப்பட்டு இந்த முறை தன்னுடைய தந்தையிடத்துல தெளிவாக சொல்லிவிட்டு பிரான்சிஸ்கன் துறவு சபையில சேர்ந்து தன்னை ஒரு துறவியாக கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தார். லக்கோனி நகரத்தினுடைய புனித இக்னேஷியஸ் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர்களுடைய சபையில் இருந்த ஒரு வழக்கம் என்பது அவர்களுடைய உணவுக்காக மாலை நேரங்களில் ஊர் ஊராக சென்று வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்து தான் அவர்கள் இரவு உணவை உண்பார்கள். அந்த ஒரு தாட்சியான ஒரு செயலை தன்னுடைய சபைக்காக வாழ்நாள் முழுவதும் செய்து தாட்சியோடும் இரக்கத்தோடும் தன்னுடைய வாழ்நாளில் இவர் இறைவனுக்கு மகிமை சேர்த்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, மிக உயரிய பதவிகள் எல்லாம் இவருடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை. சாதாரண அன்றாட வேலைகளை செய்து இறைவனுக்கு புகழ் சேர்த்து புனிதத்துவத்தில் வளர்ந்தார் இந்த லக்கோனி நகரத்தினுடைய புனித இக்னேஷியஸ். அன்புமிக்கவர்களே, இவருடைய பரிந்துரையால் நாமும் தாட்சியோடும் இரக்கத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு பங்கு தந்தைக்கு ஒரு ஃபோன் கால் வருகிறது. அதாவது இந்த அட்ரஸில் ஒரு வயதான முதியவர் இருக்கிறார், அவர் படுத்த படுக்கையாகவே இருக்கிறார், அவருக்கு வந்து ஒரு சின்ன ஜெபம் செஞ்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படி என்று ஒரு ஃபோன் கால் வருது. பங்கு தந்தை கேட்கிறார், நீங்கள் யார் பேசுகிறீங்க கேட்கக்குள்ள, ஃபாதர் நான் அந்த முதியவருடைய மகள் தான், நான் வேறு இடத்துல இருக்கேன், என்னால் எங்கள் தந்தையை டெய்லி சென்று சந்திக்க முடியவில்லை, தயவு செய்து அவருக்காக போய் ஒரு சின்ன ஜெபம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் பங்கு தந்தை என்ன பண்ணுறாரு, தன்னுடைய உதவி பங்கு தந்தையை வந்து இந்த அட்ரஸுக்கு போங்க, அங்கே ஒரு முதியவர் இருப்பார், அவருக்காக ஜெபம் செய்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அந்த உதவி பங்கு தந்தையும் கரெக்டாக அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி கதவை தட்டிட்டு உள்ளே போகும் பொழுது அங்கே ஒரு முதியவர் அமர்ந்திருக்கிறார். அந்த முதியவர் அமர்ந்திருக்கிற அந்த பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு காலி நாற்காலி இருக்கிறது. அந்த காலி நாற்காலியை பார்த்து இந்த முதியவர் ஏதோ பேசி கொண்டிருக்கிறார். உள்ளே சென்ற இந்த பங்கு தந்தைக்கு கொஞ்சம் குழப்பம், என்ன இது, எம்டியாக இருக்கிற ஒரு சேர்கிட்ட இவர் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாரு, ஒருவேளை இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அப்படி என்று நினைத்து ஐயா வணக்கம் தோஸ்தரன்னு சொல்லுகிற நேரத்தில் அப்பொழுதுதான் உள்ளே யாரே வருவதை கண்ட அந்த முதியவர் தோஸ்தரை சொல்லிட்டு யார் நீங்கள் என்ன வேணும்னு கேட்கிற நேரத்தில் அந்த பங்கு தந்தை சொல்லுகிறார், இங்கே வந்து ஜெபிப்பதற்காக என்னை வந்து ஒரு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க வர சொன்னாங்க அப்படின்னு பங்கு தந்தை, உதவு பங்கு தந்தை சொல்லுகிறார். அந்த முதியவர், நான் யாருக்கிட்டையும் ப்ரேயர்லாம் ஒன்றும் கேட்கலிங்களே, சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் பொழுது இந்த உதவி பங்கு தந்தை அந்த முதியவருக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்லி முடிச்சுட்டு, ஐயா நல்லா பேசுகிறீங்க, ஆனால் ஒரு டவுட் எனக்கு, நான் உள்ளே வரும் பொழுது நீங்கள் யாருக்கிட்டே சேரில் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாயிடுச்சு, ஒருவேளை உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குமோன்னு நான் நினச்சேன், ஆனால் நல்லா பேசுகிறீங்களே, அது என்ன, அது யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, சேர் எம்டியாக இருக்குது அப்படி என்று உதவி பங்கு தந்தை கேட்கிற நேரத்தில் அந்த முதியவர் சொன்னாராம், நான் வந்து ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், பல வருஷமாக கோயிலுக்கு போயிருக்கேன், பல வருஷமாக பூசெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கிறேன், பல வருஷம் பல மறைவுரைகளெல்லாம் கேட்டிருக்கிறேன், பட் ஆனால் எனக்கு எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியாது. ஒரு முறை என்னுடைய நண்பன் ஒருவன் அங்கே வந்தான், அவன்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும் பொழுது தனிமையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதனால் உனக்கு நான் வந்து அழகாக எப்படி ஜெபிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஜெபம் என்பது திருச்சபை சொல்லிக் கொடுத்த ஜெபங்களை சொல்லுவதோ அல்லது வெறும் கட்டளை ஜெபங்களை சொல்லுவதோ வெறும் ஜெபமாலைகளை சொல்லுவதை மட்டும் ஜெபம் இல்லை, அதெல்லாம் ஜெபந்தான், ஆனால் அதையும் தாண்டி நான் உனக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து புதிதாக ஒரு டெக்னிக் சொல்லித்தரார். என்னவென்றால், ஒரு எம்டி சேரை போடுங்க, அதில் இயேசு கிறிஸ்து உங்கள் முன்னால் உட்காந்துருக்கிறது மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு எப்படி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவீங்களோ, எப்படி வந்து ஒரு மகன்கிட்ட பேசுவீங்களோ, எப்படி வந்து ஒரு அப்பா கிட்ட பேசுவீங்களோ அதை மாதிரி. ஏனென்றால் அவர் வாக்களித்திருக்கிறார், இந்த உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யோவான் நற்செய்தியில் 16வது அதிகாரத்தில் திரும்பவும் இயேசு சொல்லியிருக்கிறார், என் பெயரால் நீங்கள் தந்தையிடம் கேட்பவை அனைத்தையும் அவர் உங்களுக்கு தருவார் என்று உறுதியாக சொல்லுகிறேன். என் பெயரால் தந்தையிடம் நீங்கள் கேட்பவை அனைத்தையுமே அவர் தருவார் என்று உறுதியாக சொல்லுகிறேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். உங்கள் முன்னால் ஜீசஸ் உட்காந்துருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க, அவர் சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அது பிடித்து போகும் அப்படின்னு சொன்னார். முதல்ல எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. ஏனென்றால் இந்த வீட்டில் யாருமே கிடையாது, நான் இந்த மாதிரி சேரில் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தா என்ன எல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்று கொஞ்சம் கவனமாக இந்த சேரை போட்டுட்டு நான் இயேசுக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உறவு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப அதிகமாச்சு. நீங்கள் வருவதற்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் நானும் இயேசுவும் தான் பேசிக்கிட்டோம் அப்படி என்று எம்டி சேரில் இயேசு இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த முதியவர் தன்னுடைய உரையாடல், பிரேயர் என்பது வேறு எதுவும் இல்லைங்க, ஜபம் என்பது வேறு எதுவும் அல்ல, கடவுளுக்கும் நமக்கும் இடையில நடக்கிற உரையாடல் தான் ஜபம் என்பதை புரிந்து கொண்ட அந்த முதியவர் ஜபத்திற்கான ஒரு அழகான விளக்கத்தை அந்த உதவி பங்கு தந்தையிடத்துல சொன்னாராம். சில நாட்களுக்கு பிறகு அந்த பங்கு தந்தைக்கு மறுபடியும் ஒரு ஃபோன் கால், என்னுடைய தந்தை இறந்து விட்டார் அப்படின்று செய்தி வருகிறது. அப்பொழுது இந்த உதவி பங்கு தந்தைக்கு கொஞ்சம் ஆர்வம். அந்த பெண்ணுக்கிட்ட உங்கள் தந்தை இறக்கும் பொழுது எப்படி இருந்தார் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அந்த பெண் சொன்னாலாம், என்னுடைய தந்தை இறப்பதற்கு முன்பாக என்னை அழைத்து என்னை வாரி அணைத்து முத்தமிட்டு எனக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பினார். அன்று மாலையே நான் மறுபடியும் என்னுடைய தந்தையை சந்திக்க வந்த நேரத்தில் அவர் இறந்திருந்தார். ஆனால் இறந்திருந்த அந்த பொசிஷனு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. எங்கள் தந்தையினுடைய பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு எம்டி சேர் இருந்தது. அந்த எம்டி சேரில் தலையை வைத்திருந்த மாதிரி அவர் இறந்திருந்தார், முகம் மலர்ச்சியோடு இருந்தது அப்படின்னு அந்த பெண் சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, உங்களுக்கு புரிந்திருக்கும். அந்த எம்டி சேரில் இயேசு இருப்பதாக நினைத்து தினமும் பேசிய அந்த முதியவர் கடைசியில் இயேசுவினுடைய தோள் மீது தலை சாய்த்து ஒரு வானதூதரை போல மரணித்தார் என்று அந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு யோவான் நற்செய்தி 16வது அதிகாரத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறுபடியும் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லித் தருகிறார். என் பெயரால் நீங்கள் கேட்பவை அனைத்தையுமே என்னுடைய விண்ணக தந்தை உங்களுக்கு நிச்சயமாக தருவார் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன் என்கிற வாசகங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அடிக்கடி நான் சொல்லுவது போல நம்முடைய வாழ்க்கையில அடிப்படையாக இருக்க வேண்டியது நம்முடைய ஜெப வாழ்வு. ஜெபம் என்பது வெறும் கட்டளை ஜெபங்கள் அல்ல, வெறும் வார்த்தையால் சொல்லப்படுகிற மாயாஜால வார்த்தைகள் அல்ல. மாறாக ஜெபம் என்பது எனக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கிற உறவு, எனக்கும் கடவுளுக்கும் இடையே நடக்கிற உரையாடல். அந்த உரையாடலை புரிந்து கொண்டவர்களாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளும் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், ஜெபிக்க பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணர மாட்டீர்கள், நீங்கள் தனியாக இருப்பதாக உணர மாட்டீர்கள். கடவுளுடைய பிரசன்னம் உங்களோடு இருப்பதை நீங்கள் உணர்கிற பொழுது முகம் மலர்ச்சியாக இருக்கும். எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளுகிற ஒரு மன திடனையும் ஞானத்தையும் இறைவன் நமக்கு தருவார் என்கிற உணர்வோடு ஒவ்வொரு நாளும் இறைவனோடு உறவாடுவோம், இறை அன்பில் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.